கிராமத்துல எல்லாம் ஒரு மோட்ரு பம்புக்கிட்ட உட்காந்து லவ் பண்ணுவாங்க. அல்லது இந்த அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்டாவது வயக்காட்டில் சந்திப்பேன். அது அப்படியே தெரு திருவிழாக்களில் வந்துரு மாரியம் திருவிழாக்கு அப்படின்னு நடுவில் கரகாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆடு வெட்டி பூசதாரண்டி கண்ணே நீ நம்மள் திங்கு தக்குதுன்னு இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன ஒரு ஆக்ஷன்லேயே பரிமாறுவாங்க தெரியுமா கிராமத்தில். என்ன அர்த்தம்? இந்நேரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் செய்யாதையா நான் செஞ்சிட போகிறேன். அஞ்சு மணிக்கு உங்கள் அப்பா பக்கத்து ஊருக்கு போயிடுறாரு, அதுக்கப்புறம் அங்கே வந்துரு. உடனே அந்த பிள்ளை ஆக்ஷன் பண்ணால் பக்கத்தில் இருக்க பொம்பளையை பார்த்துருவாங்கன்ட்டு அதில் எவ்வளோ மீனிங் இருக்குது தெரியுமா? நீங்கள் ஒன்றரை பக்கம் எழுதுனா கூட அவ்வளோ விஷயத்தை கன்வே பண்ண முடியாது. அந்த கிராமத்தில் அப்படி லவ் பண்ணுவாங்க. ஆனால் டவுனில் நீங்கள் மத்தியானம் மெரினா பீச்சில் பாருங்கள், மத்தியானம் ஒன்றரை மணிக்கு நம்ம ஊர் கிராமத்துக்காரங்க என்னடா இவ்வளவு கொடை விற்றுக்கிட்டு இருக்காங்க, கொடை கலர் கலராக விற்கிறாங்க, போய் வாங்கிட்டு வரலாம்டான்ட்டு கொடை வாங்கலாம்ட்டு மத்தியானம் ஒன்றரைக்கு பீச்சுக்குள்ளே போகிறேன். ஒவ்வொரு கொடைக்குள்ளேயும் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொருத்தன் உட்காந்து. மத்தியானம் ஒன்றரை மணிக்குடா. அந்த வெயிலில் எவனுக்காவது லவ் வருமா முதலாவது? அந்த வெயிலில் கொடையை பிடிச்சிட்டு அப்படின்னு வேர்க்கடலையை தின்னுக்கிட்டு அந்த வெயிலில், கிராமத்தில் அந்த வெயில்லாம் அவனுக்கு லவ்வே வராது. அவனுக்கு சாயந்தரம் தான். இது காதலா இல்லை அந்த கொடையில் மத்தியானம் உட்காந்துக்கிட்டு ஞன்னு வெள்ளரி பிஞ்சை தின்னுக்கிட்டு கருமம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நகரத்தில் இது என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு. மெட்ராஸில் ஒரு தமிழ் பேசுவான் பாருங்க. கும்மிடி பூண்டின்னு ஒரு ஊருக்கு நிகழ்ச்சி நடத்த போயிருந்தேன். ஒருத்தன் என்ன அண்ணாத்தா நாச்சா துணியானியா அண்ணா பேசின்னு வாத்தாரா உன் கேஸ் நாங்கள் இஷ்டமாக அக்காட்டின்னு இருப்பான்னாட்டு. யார்ரா நீ என்னடா சொல்கிற அப்படின்னா, நாச்சா துணியானியா டே லியோனியன் இட்டுன்னு போடா, நான் இவங்களெல்லாம் இட்டுன்னு போகிறேன்னா. இட்டுன்னு போகிறதுனா என்னடா அப்படின்னா கூட்டிகிட்டு போகிறதான். நம்ம கிராமத்தில் கூட்டிகிட்டு போகிறது, மெட்ராஸில் கூட்டிகிட்டு போகிறதுன்னா அர்த்தம் வேறு. லியோனியை நீ கூட்டி போடான்னா அவரை கூட்டி போய் என்ன என்ன செய்ய சொல்கிறேங்கிறான். அங்கே ஒரு பொம்பளை பிள்ளையை கூட்டிகிட்டு ஓடுறது தான் கூட்டி போகிறது. எங்கள் கிராமத்துலேருந்து ஒரு அம்மா மெட்ராஸில் டவுன் பஸ்ஸில் போயிட்டு இருந்திருக்கு. அப்போ கண்டக்டர் இந்த ஓரத்தில் இருப்பார். ஒவ்வொருத்தராக ஊர் பேரை சொல்லி சொல்லி, இந்தா ரெண்டு சாந்தி தேட்டர் எடு, ரெண்டு மகாராணி எடு, ரெண்டு லிபர்ட்டி எடு, ரெண்டு கோடம்பாக்கம் எடு அப்படின்னு நடுவில் இருக்கவங்கள்ட்ட காசு கொடுத்து கண்டக்டர்கிட்ட எடுக்க சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஒரு கிராமத்து கிளவியே மெட்ராஸில் போய் நடுவில் நின்றுருக்கு. அந்த கிளவியை கூப்பிட்டு ஒரு மூணு மாம்பழம் வாங்கு அப்படின்ருக்கு. இவன் என்ன பஸ்ஸில் வந்து என்னைய போய் மாம்பழம் வாங்க சொல்கிறா? ஏண்டி உனக்கு மாம்பழம் வாங்கி கொடுக்கறதுக்கா நாங்கள் ஊரில் இருந்தோம், இந்தா மாம்பழம் பண்ணுவான். ஏ வெளுத்து புடுவேன் வெளுத்து, உனக்கு என்ன மாம்பழம் வாங்கி கொடுக்குறது சண்டை. மூணு மாம்பழத்துக்கு டிக்கெட் எடுக்க சொல்லியிருக்கு, இது மாம்பழம் வாங்க சொன்னேன்னு கலகம் ஒரே ரகலை. கிராமங்களிலும் நகரங்களிலும் நக நகரத்தில் ஏகப்பட்ட நகைச்சுவை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கிராமத்து நகைச்சுவைக்கும் நகரத்து நகைச்சுவைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு மனம் வெள்ளேந்தியாக இருக்கும் கிராமத்தில். ஒருத்தன் முத முதல்ல ஏரோப்ளேனில் போயிருக்கான், தஞ்சாவூர்காரன். ஏரோப்ளேனில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அங்கே போய் வெத்தலையை போட்டான், நல்லா கொத கொத கொதன்னு வெத்தலையை போட்டு, நம்ம ஊர் பஸ்ஸாக புளிச்சுன்னு துப்பி விட்டுறலாம். ஃப்ளைட்டில் எல்லாம் மூடி கிடக்குது, பெல்ட்டை வேற கட்டி விட்டாங்க. பக்கத்தில் இருக்கவனை கூப்பிட்டு எங்கடா துப்புறது அப்படின்ட்டுருக்கேன். இவனும் முத முத வந்திருக்கான் ஃப்ளைட்டில். எனக்கு தெரியாதுடா, வேறு யார்ட்டையாவது கேட்டுக்க அப்படின்னு. ஏ துப்பணும் நான் பாரு, இவன் மூஞ்சி பூரா சவப்பாகி போச்சு. இந்த பயலை விட்டோம்னா நம்ம மூஞ்சியிலேயே துப்பியே முடிச்சு போடுவேன் வேலையை. இவனை எப்படியாவது கடத்தி விடணும்டான்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். நேராக எந்திரிச்சு போ, ஒரு சிவப்பு கலர் பட்டன் இருக்கேன், அதை அமுக்கு, ஒரு டப்பா வரும், அதில் துப்பிருன்ட்டான். அப்படி ஒரு பட்டனும் டப்பாவும் ஃப்ளைட்டில் கிடையவே கிடையாது. சும்மா அடித்து விட்டேன், எங்கிட்டா போய் அடி வாங்கி சாகட்டும்ட்டு. பார்த்தா இவன் அப்படியே வெத்தலையோடு வந்திருக்கான். ஒரு அம்மா சிவப்பு குங்குமம் போட்டு வச்சுட்டு நல்லா ஃப்ளைட்டில் தூங்கிக்கிட்டு இருந்திருக்கு. ஓங்கி குங்குமம் போட்டு அமுக்கியிருக்கேன். அந்த அம்மா ஐயையோ அப்படின்னுச்சு. வாயை பார்த்தா வெத்தலை துப்புற டப்பா மாதிரியே இருந்திருக்கு. புளிச்சுன்னு வாய்க்குள்ளே துப்பி விட்டேன். அந்த கிழவியை பதினஞ்சு தடவை வாந்தி எடுத்து குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க ஃப்ளைட்டில். ஒரு கிராமத்தான் அங்கே போய் பண்ணுற அந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, என்ன சுகமாக இருக்கேன். தர்மத்தின் தலைவனுங்கிற படத்தில் ரஜினிகாந்த் அன்றாயரோட காலேஜுக்கு போவார் பாருங்க. அந்த காட்சியை பார்த்து சிரிக்காத ஆளே கிடையாது. பதினாறு வயதுல பாருங்க கமலஹாசனை ரஜினியை. கமலஹாசன் சப்பானியாக இருப்பார். இனிமே உன்னை எல்லாரும் கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிடணும் அப்படிம்பா. இப்போ ஸ்ரீதேவி எவன் கூப்பிடுவேன், ஒரு வயலும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் சப்பானிட்டு தான் கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு வந்து உட்காந்துருப்பார். அப்போ ரஜினி அப்படி பீடியை குடிச்சிட்டு ஸ்ரீதேவியோட அம்மா அங்கே நின்றுட்டு இருக்கேன். அது தாவணி போட்டிருக்க மாதிரி கனவு கண்டு, டேய் மயில உங்கள் அத்தாளுக்கு தாவணி போட்டால் கூட நல்லா தான்டா இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படிம்பாரு. நல்லாவே இல்லைம்பாரு கவுண்டமணி. இந்த மாதிரி கிராமங்களில் ஒரு சாதாரண டயலாக்கு கூட அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். சாவடின்னு கிராமத்தில் ஒரு இடம் வச்சுருப்பான்ல, அதுக்கு ஏன் சாவடின்னு பேர் வச்சான் தெரியுமா? பேசியே பல பேரை சாவடிக்கிற இடம் அதுதான். ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருவாங்க. காலையில் வந்து உட்காந்து ரெண்டு பேர், நான் வாப்பில் என்ன செஞ்சிடறோம், வாழ்க்கையில் பெரிய கஷ்டம் மாப்பிள்ள. என்னன்னு சொல்கிறா, என்ன செய்யலாம்ட்டு இருக்க? லோனு தான் பேங்க்கில் லோனு வாங்கி லோனு வாங்கி ரெண்டு மாடு வாங்க போகிறேன் அப்படின்னு இருக்கேன். நீ என்ன செய்ய போகிற? நீயே லோனு, அப்புறம் நான் நானும் லோனு தான். நீ லோனு வாங்கி என்ன செய்ய போகிற? நல்ல இடம் நிலமாக வாங்க போகிறேன். நீ நிலம் வாங்கி என்ன செய்வ? நெல் போடுவேன் அப்படின்னு இருக்கேன். நீ மாடு வாங்கி என்னடா செய்வேன்னா, நீ நெல் போடுவீல, அதில் மேய விடுவேன் இருக்கேன். மேய விடுவியா? ஏ வெட்டி போடுவேன்டான். ரெண்டு பேரும் அடி ரகலை. ஒரு நாட்டாம்காரர் ஒருத்தர் வந்து, ஏன்டா என்னடா என் மாட்டை வெட்டுவேங்கிறாய்யா, என் நிலத்துல மேய விடுவேங்கிறேன். எங்கடா மாடு இன்னும் வாங்கவே இல்லைங்க, எங்கடா நிலம் இன்னும் வாங்க, வாங்காத நிலத்துக்கும் வாங்காத மாட்டுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். இது மட்டுமா, இன்னும் கிராமத்தில் பாருங்க, டே அப்பா இந்த டெத்து வீட்டில் கிளவியை பண்ணுற அநியாயம் ஒப்பாரின்ட்டு ரெண்டு மூணு கிழவி இப்படி கட்டி சேர்ந்து, என் ராசா நீ யானைகில போனாலும் ஐயா பூனையில போனாலும் ஐயா அப்படின்னு இப்படி அண்ணாந்து பார்க்குது. இலவு பந்தல்ல பாவக்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. கிளவி பாட்டை மாற்றி விட்டா. பந்தலிலே பாவக்கா பந்தலிலே பாவக்கா. உடனே பக்கத்தில் இருக்க கிளவி போகையில பார்த்துக்கிருவான் போகையில பார்த்துக்கிருவான். வீட்டுக்கார கிளவி நோட் பண்ணிட்டாத, இவளுக்கு இளவ பாட சொன்னால் பாவக்காயை கொள்ளையடிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறாளுகன்ட்டு அது ஒப்பாரிக்குள்ளே உள்ளே பூந்து, தொட்டையின்னா வெட்டி புடுவேன் தொட்டையின்னா வெட்டி புடுவேன், நான் விதைக்கில்ல விட்டு இருக்கேன் எடுவட்ட சிரிக்கியலா இலவ மட்டும் பாடுங்கடியாய். ஒரு டெத்து வீட்டில் பாவக்காயை கொள்ளையடிக்கிறதுக்கு பாடுதுங்க பாருங்க. இதெல்லாம் கிராமத்தை தவிர வேற எங்கேயா நடக்கும்? இதை விடுங்க, கிராமத்தில் ஒருத்தன் இப்படி தான் பொண்ணு கட்டியிருக்கேன். வந்து ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட கேட்டிருக்கேன், மாப்பிள்ளை மாமனார் வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அப்படியா? மாமனார் வீட்டுக்கு கூப்பிட்டா அங்கே போய் கெத்தாக இருக்கணும் மாப்பிள்ளை, நீ பாட்டுக்கு லூஸில் விட்டுறாத, உன்னை அப்புறம் மதிக்கவே மாட்டாங்க. அப்படியா? எப்படிடா கெத்தாக இருக்கணும்? நான் சொல்கிற ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் கடைப்பிடி. மாமனார் வீட்டில் எங்கே போனாலும் எது உயரமாக இருக்கோ அதில் போய் உட்காந்துக்கன்ட்டான். அடுத்து எது கேட்டாலும் பெருசாக கேளு அப்படின்ட்டான். இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வச்சுக்கிட்டு மருமையன் போயிருக்காரு. யார்? மாமியார் வீட்டுக்கு போனால் எல்லா சேரும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. எதிராக உயரமாக இருக்குன்னு பார்த்துருக்கான். பீரோ பீரோ மேலே ஏறி உட்காந்துருக்கான். ஐயா உயரமான இடத்துல உட்கார சொன்னாங்கல்ல, அதனால் இங்கே உட்காந்துட்டேன் அப்படின்னு வந்து மாமனார் மாமியார் வாங்க, டே என்னடா என்னங்க மாப்பிள்ள மேலே உட்காந்து, ஏ கெத்து. நாங்கள் இங்கே தான் உட்காந்துருப்போம். மாப்பிள்ளை இறங்கி வாங்க மாப்பிள்ளை, பக்கத்து வீட்டுக்காரங்க சந்தேகப்பட போகிறாங்க, கிறுக்கு பயலுக்கு பொண்ணை கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பாங்க. மாப்பிள்ளை இறங்கி வாங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை ஏதாவது சாப்பிட்றீங்களா? என்ன வேணும்? பூசணிக்காய் ஒரு பத்து வாங்கிட்டு வான்ட்டுருக்கேன். அட பாடாதி பயலே, பிரியாணி கேட்பான் சுக்கா வறுவல் கேட்பான்னு பார்த்தா பூசணிக்காயை காண்டாமிருக மாதிரி பூசணிக்காயை கேட்குறானு. பார்த்தா ஒரு கிறுக்கன் நினச்சி அவனை கொண்டு போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டாங்க. ஒரு கிராமத்தில் அறியாமல் செய்கின்ற எத்தனையோ விஷயங்கள்லாம் இன்றைக்கி இருக்கான். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கேன். மாப்பிள்ளை என்ன ஹோட்டலில் வகுத்த வலி தாங்க முடியல மாப்பிள்ளை அப்படின்ட்டு, வயிற்ற வலி தாங்கலடா என்னடா செய்ய போகிற அப்படின்னா ஆரம்பிச்சிட்டான். இரண்டு இட்லி வேண்டும் சர்வரிடம் கேட்டேன், சட்னியோடு ஒன்று சாம்பாரோடு ஒன்று, இரண்டு இட்லி வேண்டும். அடுத்த வரி எழுதியிருக்கான் பாருங்க. மாவின் தண்டனை தோசை வழி, தோசையின் தண்டனை வயிற்று வலி, வலியின் தண்டனை மருந்து வழி. லாஸ்ட் லைன் தான் பஞ்சு டயலாக். வலியின் தண்டனை மருந்து வழி, ஹோட்டல் ஓனரை தண்டிக்க என்ன வழி, இரண்டு இட்லி. மாப்புல எங்கிருந்துடா அந்த பாட்டெலாம் கம்போஸ் பண்ணுவீங்கன்ட்டு. இன்னைக்கு பாருங்க, சின்ன விஷயத்தில் கூட கிராமத்தில் ஒரு நகைச்சுவை. ஒரு வீட்டில் ரோட்டில் ஒரு அம்மா விற்றுட்டு போகுது, விளக்கமாறு விளக்கமாறு விளக்கமாறுன்னு விற்றுட்டு போகுது. ஒரு அம்மா வீட்டில் இருக்க அந்த அம்மா அந்த விளக்கமாறு விற்கிறவளை லந்து பண்ணணும்னு, ஏ விளக்கமாறு இங்கே வா, ஏ விளக்கமாறு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ருக்கு. விளக்கமாறு நான் என்னைய கூப்பிட்ற அப்படின்ட்டு வந்து, இந்த விளக்கமாறு எவ்வளவு, இந்த விளக்கமாறு எவ்வளவு அப்படின்னா, அது ஒரு விளக்கமாறு எடுத்து இதில் வாங்கிக்கிறியா இல்லை இதில் வாங்கிக்கிறியான்னு கேட்டிருக்கு. இல்லை இல்லை என்ன இப்படி கேட்குற, இல்லை இதில் வாங்கிக்கிறியா இல்லை இதில் வாங்கிக்கிறியான்னொன்னு, ஐயோ இவளை விளக்கமாறுன்னு கூப்பிட்டது தப்பாக போச்சேன்ட்டு. ஒரு சின்ன விஷயத்தை கூட எவ்வளவு அழகாக ஒரு எளிமையாக வெளிப்படுத்துவது கிராமம்.